வணக்கம் சிஷ்யர்களே. இப்பொழுது நம்ம முஸ்லீம் தாந்திரிக ரீதியில் கணவன் மனைவி என்றும் பிரியாத இருக்கக்கூடிய ஒரு முறையை பார்க்கலாம். இந்த முறை தொடர்ச்சியாக கள்ளர் தொடர்பில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் அல்லது பெண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த பூஜை முறை வந்து சரி வர இருக்கும். நீங்கள் வேணால் என்ன செய்றீங்கனாக்கா, வெள்ளிக்கிழமை அன்று சுத்த ஜலத்தில் கை கால் முகம் மற்றும் காது இதில் எல்லாத்தையும் கழுவிட்டு தெற்கு முகமாக உட்கார்ந்து நான் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சக்கரத்தை ஒரு செப்பு தகட்டில் எழுதி அந்த செப்பு தகடை குங்குளிய புகையில் காமிச்சு ஒரு தாயத்தில் அடைச்சி உங்களோட கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய நகம் அல்லது காலடி மண், அவங்களோட துணி, முடி இதை வந்து தாயத்தில் வந்து அடைச்சி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இல்லை முஸ்லீம் ரீதியாக இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ, இல்லை 5 வேளை தொழுகக்கூடிய ஆளோ, இல்லை குரான் வந்து முழுசாக முடித்தவங்களோ, நீங்கள் வந்து என்ன செய்றீங்கனாக்கா, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு ஒசு பண்ணிவிட்டு நான் கொடுக்கக்கூடிய சக்கரத்தை செப்ப தகடில் எழுதிடுங்க. குங்குளிய புகையை காமிச்சிடுங்க. மந்திரத்தை நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 308 முறை நீங்கள் வந்து சொல்லி, அதே போல் நகமோ முடியோ இல்லை என்ன பொருள் இருக்கோ அதை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தாயத்தை வந்து உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அது எனக்கு பர்சனலாக கால் பண்ணுங்கள். இந்த எந்திரத்தை வந்து நான் வந்து மறைச்சி போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். இதோடைய மந்திரமும் இதோட முழுசான எந்திரமும் நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரி, சராசரி மனுஷங்களாக இருந்தாலும் சரி, இதை வந்து மாந்திரிக ரீதியாவோ தாந்திரிக ரீதியாவோ இல்லாதவங்க, முஸ்லீம் ரீதியாக இருக்கக்கூடிய ஆளுங்க என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இதை பற்றின முழு விளக்கமும் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். மற்றபடி என்னுடைய சிஷ்யருங்க யாராக இருந்தாலும் இதை வந்து செய்யுங்க. கண்டிப்பாக 1,00,000% இது வந்து வெற்றி ஆகும். நன்றி.